ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். இதுவரையில் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். பத்திரகாளியானால் வளர்க்கப்படும் சான்றோர்களுக்கு என்னுடைய ஏழு பெண் பிள்ளைகளையும் திருமணம் புரிவது என்பது இறைவனுடைய உத்தரவாகும். இதனால் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் என்று கூறிய நிருபத மன்னனுடைய பதிலை கேட்டு நாரத மகரிஷி மகிழ்ச்சி அடைந்தார். அதாவது மனிதர்களின் திருமணம் என்பது எந்த அடிப்படையில் அமைகிறது என்பதற்கு நிருபத மன்னனுடைய பெண் பிள்ளைகளின் திருமண வரலாறு நமக்கு ஒரு உண்மையை வெளிப்படுத்துகின்றது. எப்படி என்றால், மனிதர்கள் ஒவ்வொருவரும் தாங்கள் முற்பிறவியில் செய்த செயல்களின் அடிப்படையில்தான் இப்பிறவி வாழ்க்கை அமைகிறது என்கின்ற உண்மையை நமக்கு அறிவுறுத்துகின்றது. மேலும் தெய்வகி ரோகிணிக்கும் வாசுதேவருக்கும் நடந்த திருமணமும் முன் வினை காரணமாகவே அமைந்தது. இந்நிகழ்வுகளின்படி நமது வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நன்மை தீமைகளும் நமது முற்பிறவி செயல்களின் படியே அமைந்தது என்கின்ற ஒரு உண்மை நமக்கு தெளிவாக விளங்குகிறது. எனவே இப்பிறவியிலாவது ஐயா நமது வாழ்க்கையை மேன்மடைய செய்வதற்காக அருளித்தந்த akilathirattu Ammanai ஆகமத்தை படித்து அதிலே ஐயா கூறியிருக்கும் மனித வாழ்வியல் நெறிமுறைகள் மற்றும் இறை வழிபாட்டு ஒழுங்குமுறைகளை நாம் உணர்ந்து அதன்படி நமது வாழ்க்கையை அமைத்து கொண்டு முன்வினை என்கின்ற ஊழ் வினையிலிருந்து விடுபட்டு நாமும் நமது குடும்பத்தார்களும் நலமுடன் வாழ்வோம் என்கின்ற உண்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாரதர் பத்ரகாளி அன்னையிடத்திலே வந்து சான்றோர்கள் ஏழு பேருக்கும் நிருபத நாட்டு அரசனின் பெண் மகளான ஏழு பெண்களையும் பெண் பார்த்து வந்திருப்பதாக கூறினார். அப்பொழுது காளிதேவி கூறுவாள், மகரிஷியே, என்னுடைய பிள்ளைகளாகிய சான்றோர்கள் ஏழு பேரும் தெய்வ பிறவி அல்லவா? எட்டு திசைகளையும் வென்று பராக்கிரசாலிகளாக திகழும் என்னுடைய பிள்ளைகளுக்கு வாழ்க்கை துணையாக வரக்கூடிய பெண்களும் அதற்கு நிகராக இருக்க வேண்டும் அல்லவா? எனவே தாங்கள் பேசி வந்த பெண்ணின் விவரங்களை எல்லாம், அந்த பெண்கள் பற்றிய விவரங்களை எல்லாம் கூறுங்கள் என்று கேட்டாள் பத்ரகாளி அன்னை. அப்போது நாரத மகரிஷியானவர் அந்த ஏழு பெண்கள் பற்றிய விவரங்களை எல்லாம் கூறலானார்.
அதாவது முன்பு ஒரு சமயம் தேவலோகத்தில் தேவேந்திரனுக்கு ஏவல் தொழில்கள் செய்து வந்த கன்னியர்கள் ஏழு பேரும் பூலோக மன்னர்களிடையுடைய எண்ணத்தை மனதிலே வைத்துக்கொண்டு தேவலோக கடமைகளை ஒழுங்காக செய்யாமல் கால் ஓயுதென்றும் காய்ச்சல் குளிரெனவும் மாச்சல் பட்டு கொண்டிருந்தார்கள். உடனே தேவேந்திரன் பிரம்மதேவரிடம் சென்று இந்த தெய்வ கன்னியர்களுக்கு தீனம் வந்தது எப்படி என்று கேட்க, பிரம்மதேவர் கூறுவார், இந்த கன்னியர்கள் ஏழு பேரும் பூலோக மன்னர்களிடம் மையில் கொண்டு விட்டதினால்தான் இந்த தேவலோக கடமைகளை ஒழுங்காக செய்யவில்லை என்று கூறினார் பிரம்மதேவர். அப்படியானால் இவர்கள் விரும்பியபடியே இவர்களை பூவுலகில் பிறவி செய்யுங்கள் என்று தேவேந்திரன் பிரம்மதேவரிடம் வேண்ட, இந்த ஏழு கன்னியர்களையும் நிருபதராஜனுக்கு பெண் பிள்ளைகளாக பிறவி செய்தார் பிரம்மதேவர். எனவே இப்பெண்கள் ஏழு பேரும் சான்றோர்களுக்கு பொருத்தமானவர்கள், எல்லா விதத்திலையும் பொருத்தமானவர்கள். இவர்களை திருமணம் புரிவதனால் சான்றோர்களின் இல்லற வாழ்க்கை சீரும் சிறப்பும் மிக்கதாக இருக்கும் என்கின்ற விவரத்தை நாரத தே நாரத மகாமுனிவர் பத்ரகாளியிடத்திலே கூறினார். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பகுதியிலே அறிவோம். ஐயா துணை.